வணக்கம். அஹ் என் பெயர் ருத்ரமூர்த்தி, பிஎஸ்ஜி கேர் டைரக்டர், முன்னாள் முதல்வர் பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. என்னுடன் சரவணகுமார், Principal, P S G Institute of Technology, and Doctor Rammohan, coordinator of the P S G G R D Museum இருக்கிறார்கள். அஹ் இந்த P S G G R D Museum of Science and Technology, P S G P S G Tech alumni ரெண்டு பேரும் சேர்ந்து சொசைட்டிக்கு டெடிகேட் பண்ண போகிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு ஈவினிங் வந்து இந்த இனாகுரல் ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மியூசியம் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக டிசைன் பண்ணி டெவலப் பண்ணியிருக்கோம். ஒரு முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அதில் இந்த மியூசியம் வந்து கிரியேட் ஆகிருக்கு. மெயினாக வந்து science and technology, use of science and technology in human life, மனுஷங்களோட வாழ்க்கையில் எப்படி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி உபயோகமாக இருக்குதுன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக இந்த முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் energy, automobile, science and technology products, renewable energy, then augmented reality, virtual reality, robotics, இந்த மாதிரி அண்ட் அப்சர்வேட்ரி, டெலஸ்கோப், இதெல்லாமே வந்து இந்த மாதிரி வேரியஸ் கான்செப்ட்ஸில், அப்புறம் சேட்டலைட்ஸ் அண்ட் ராக்கெட்ஸ் கம்யூனிகேஷனுக்கு எப்படி யூஸ் ஆகுது, இந்த மேஜர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்க முடியாது. அதனால ஒரு சில major communication, energy, sci scientific concepts, இதை டெமன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், இதை டெமோ பண்ணுற மாதிரி இந்த மியூசியம் பில்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாயில் இது கிரியேட் ஆகிருக்கு. ஒரு பதினெட்டு கோடி ரூபாய் வந்து பிஎஸ்ஜி டெக் அலுமினி எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. மேஜர் டோனர் வந்து ஹெச்சிஎல் சிவ சேர்மன் சிவநாடார், அது அது அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. அது மாதிரி கோயம்புத்தூரில் வந்து பிரிக்கால் mister Vijay மோகன், AV doctor AV Varadarajan, Vijayakumar from H C L and our former principal Doctor Subbaiyan, இவங்கெல்லாம் ஈச் ஒன் க்ரோர். தென் எல்லாரும் மற்றவங்க எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Fifty lakhs, twenty five lakhs அந்த மாதிரிலாம் கான்ட்ரிபியூட் பண்ணி எயிட்டீன் க்ரோர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த எக்ஸிபிட்ஸ் ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். லேண்ட் அண்ட் பில்டிங் வந்து பிஎஸ்ஜி நிர்வாகத்தினால கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மியூசியம் வந்து மெயினாக மூணு விதமாக நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் சில்ட்ரன், அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போ, அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கான்செப்ட்டும் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க வந்து பார்த்துட்டு எக்ஸ்போசர் இல்லாமல் இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுக்கலான் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படி டெவலப் பண்ணுறது ப்ராடக்டை அப்படின்னு சொல்லி அதை பிளான் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு மேலே எனி இன்ட்ரெஸ்டட் என்ஜினியர்ஸ் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க அல்லது ஜென்ரல் பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்களும் பார்க்குற மாதிரி வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மியூசியம் வந்து twenty fourth evening five o'clock நாங்கள் வந்து இனாக்ரேட் பண்ண போகிறோம். ஹெச்சிஎல் சேர்மன் சிவநாடுடைய டாட்டர் அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க.
Chair chairperson of H C L Tech, Roshni Nadar,
Chairperson of the H C L Technology Roshni Nadar Malhotra வர்றாங்க. அதே மாதிரி விஜயகுமார் அவரும் CEO and MD HCL அவங்க வர்றாங்க.
C E O.
அது இல்லாமல் நம்மளுடைய அலுமினி கான்ட்ரிபியூட் பண்ணவங்க, மேனேஜிங் ட்ரஸ்டி எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
Okay.